ஹாய், நம்ம இப்போ ஒரு சப்பாத்திக்கு நல்ல ஒரு பச்சை பட்டாணி குருமா எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துக்கலாம். பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டு கடுகு போட்டு நல்லா கடுகு பொரிஞ்ச பிறகு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு உருளைக்கிழங்கு, இது மூணையும் நல்லா வதக்கிக்கணும் எண்ணெயில். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் முந்தின நாள் நைட்டே பச்சை பட்டாணியை ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை ஒரு 3 கைப்பிடி அளவு போட்டுக்கலாம். இதில் நீங்கள் கேரட்டு, பீன்ஸு இல்லை காலிஃப்ளவர் எதுனாலும் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கணும். வதக்குனதுக்கப்புறம் ஒரு சின்ன டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கணும். இப்போ சிக்கன் மசாலா தூள் போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் காரம் கம்மியாக தான் எடுப்பேன், அதனால் சிக்கன் மசாலா தூள் மட்டும் எனக்கு போதும். நீங்கள் காரம் கம்மியாக இருக்குது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா வத்தல் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பும் போட்டு அந்த மசாலா வாசனை போகிறது வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த காய்கறி கொஞ்சம் வெந்த உடனே ஒரு அரை மூடி தேங்காயில் நான் கசகசா போட்டு அரைச்சி அதையும் ஊற்றிக்கிட்டேன். அதை கொஞ்சம் நல்லா கிளறி விட்டு உப்பு சரி பார்த்துட்டு மூடி வச்சுருங்க. 15 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்திங்கன்னா காயெல்லாம் அழகாக வெந்து எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக இருக்கும். அழகான பச்சை பட்டாணி குருமா ரெடி. அப்படியே பக்கத்தில் நான் சப்பாத்தி போட ஆரம்பிச்சிட்டேன். சப்பாத்தி அழகாக சாஃப்டாக வர்றதுக்கு ஒரு சின்ன டிப்ஸு, சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது கொஞ்சம் வெந்நி தண்ணி ஊற்றி பிசைஞ்சிங்கன்னா சாஃப்டாக வரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். டாட்டா, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.